மாஸ்டர், அடுத்த 2 சிக்கன் நூடுல்ஸ் போடுங்க.
வேலை சொல்லியே கொடுறானுங்கப்பா. என்ன பண்றது, குடும்ப கஷ்டத்துக்காக இங்க வந்து வேலைக்கு சேர்ந்து இப்படி எல்லாம் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
வணக்கம் மக்களே, இது Minute Facts Tamil. இன்னைக்கு சூப்பரான ஃபன்னி வீடியோக்களை பத்தி ஜாலியா சிரிச்சு என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
7 கைத வயசாகிறப்போ சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுல ஏறினா இப்படி ஆகாம என்ன பண்ணும்?
அசைப்படாது என்ன?
அசையாம தான் கிடக்கு போ.
பேசாம ஒரு லைசன்ஸ் எடுத்து இன்சூரன்ஸை போட்டு தொலைஞ்சிருக்கலாம் வண்டிக்கு. போலீஸ்கார வேற ஃபாலோ பண்ணிக்கிட்டா வரான். எவ்வளவு நேரம் தான் வண்டியை தள்ளிட்டு போற மாதிரி நடிக்கிறது.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், சரியா மாட்டிக்கிட்டான். மட்டும் சால்ல மாட்டினாடா இவன் நிலைமைய பாருடா. மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது. வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
ஃப்ரெண்டுனா இவன் தான் உண்மையான ஃப்ரெண்டு. தான் பார்த்து என்ஜாய் பண்ணுத தன்னோட ஃப்ரெண்டும் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு வீடியோ கால் பண்ணி காமிச்சா பாத்தீங்களா? மச்சான் சரியா தெரியலடா, நல்லா போனை தூக்கி காட்டுறா.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சு.
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு, கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
என்னம்மா இதெல்லாம் இப்ப நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? பசங்களுக்கு இருந்தது அந்த ஒரு வேலை தான், அது இப்ப நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே.
பந்தயத்துக்கு நான் ரெடி.
அதோ பாரு குதிரை நிக்குதுடா எதிர, பறக்க போற பதற பாத்து நீ கதற.
நானே கடுப்புல புள்ளி மேஞ்சிட்டு இருக்கேன், பாட்டு பாடி கடுப்பை ஏத்துற ஓடி போறாங்க.
என்ன ஆண்டி போக மாட்டேங்கிறீங்க? உதைக்கிறனால கொஞ்சம் தள்ளி போங்க. நானே இப்ப போக மாட்டேங்கிறேன், போக மாட்டேங்கிறேன். அட போங்க ஆண்டி, நீங்க வேற. டேய், நீ நல்லா தள்ளி விட்டதானே நான் போவேன், லூசு பயல.
இப்ப பாரு ஆண்டி, ஆண்டி புடிங்கிரு தாண்டி ஆண்டி பாரு. ஆண்டி ஆண்டி
மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
ஏமா இப்படி நான் போற வேலை நிக்கிறியா? எப்படிமா நான் உள்ள போறது? கொஞ்சம் தள்ளி நின்னா என்ன?
எப்படி ஓட்டுற? தெருவட்ட போய் சைக்கிள் ஓட்டுறான் பாரு. பொம்பளை ரோட்ல போனா போதும், கொண்டாந்து நேர விடுறதுக்குன்னே வருவாங்க பொறிக்கு பசங்க.
வரசாத உசுரத்தான் கசக்காத. அக்கா கொஞ்சம் தள்ளி நில்லுக்கா.
எத்தனை தடவை தான் இந்த இடுமுடுக்கில் போயிட்டு வர்றதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி என்ன பண்றது, போவோம்.
எடி செருப்ப நாய.
தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபடும் நபரின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
என்னடி இது?
40 லட்ச ரூபா செலவு பண்ணி ஃபார்ச்சுனர் கார் வாங்க முடிஞ்ச இவருக்கு 4000 ரூபாய் செலவு பண்ணி உடனே சைடு மிரரை மாத்த முடியாம 40 ரூபாய்க்கு முகம் பாக்குற கண்ணாடியை வாங்கி ஒட்டி வச்சிருக்காரு. அவனே பாவம் அரெஸ்ட் ஆகி மாட்டிக்கிட்டோங்கிற கடுப்புல வரான். அவன்கிட்ட போய் கேமரா பண்ணிட்டுனா
துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை நாய். ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீ. இந்த பக்கம்.
படையப்பாவோட வழி மட்டும் தான் தனி வழி இல்ல, லிட்டில் பிரின்சஸோட வழியும் தனி வழிதான்.
யாருடைய பாதையிலும் நான் போக விரும்பல. நான் போற இடமெல்லாம் பாதையா மாறணும்.
அடாடாடாடா, இவன் தாண்டா உண்மையான புருஷன். போட்டோ ஷூட் பண்ண போன இடத்துல பொண்டாட்டிக்கு பேன் பாத்துக்கிட்டு இருக்காயா.
பேன் பேன் பேன், என் பொண்டாட்டி தலையில் பேன், அதை தேடி எடுப்பேன் நான்.
ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்த ஒரு பைபிள்ல மூடேறி நேரா ஸ்டேஜுக்கு ஏறி ஓடி வர அதை தடுக்க வந்த போலீஸோட நிலைமையை பாருங்களேன்.
எனக்கு மூடு வந்துச்சு.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
பயபுள்ள பொண்டாட்டியால ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பான் போலயே. ரோட்ல போகும்போதே போன்ல இப்படி கத்திட்டு போறாரு. பாவம் இவரு தூங்கும் போது நல்லா சுகமா கால் நீட்டி படுக்கணும்னு சொல்லி இந்த கேப்புக்குள்ள பூந்துருப்பாரு போல. இப்ப அவரால் வெளியே வர முடியல.
மச்சான் மாட்டிக்கிட்டாரு கொடிய நாட்டிக்கிட்டாரு, மச்சான் மாட்டிக்கிட்டாரு கொடிய.
அடே என்னடா பண்றீங்க நடு ரோட்ல ரெண்டு பேரும்? யார் அழகா விழுறாங்கன்னு போட்டி போட்டுட்டு இருக்கீங்களோ?
என்னப்பா இப்படி மேல வந்து விழுகிற?
வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க போங்க.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை.